மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலாக ரசித்து பார்த்துட்டு வந்த நிகழ்ச்சி தாங்க சூப்பர் சிங்கர் சீசன் 6. இந்த நிகழ்ச்சியோட ஃபைனல் வைல்ட் கார்டு ரவுண்டு நேற்று நடந்துச்சுங்க. ஃபைனலுக்கு போக போகிற கடைசி போட்டியாளர் யாருன்னு முடிவு பண்ணுற விதமாக நேற்று இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. கடைசியாக மாளவிகாவை 5th ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ணாங்க. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் சூப்பர் சிங்கரில் நடக்காத ஒரு விஷயமும் நேற்று நடந்துச்சுங்க. ஜட்ஜஸ் 6வது ஃபைனலிஸ்ட்டாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. 6வது நபராக அனிருத்தை செலக்ட் பண்ணாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த நாட்டுப்புற பாடல்களை பாடி அசத்துன ராஜலட்சுமி ஃபைனலுக்கு போலங்க. இருந்தாலும் இவங்க நேற்று பாடின ஒரு பாட்டு எல்லாரையும் சோகத்தில் ஆழ்த்திடுச்சுங்க. மீனவர்கள் பற்றியும் அவங்க படுற கஷ்டத்தை பற்றியும் அப்பாவி மக்கள் பற்றியும் ராஜலட்சுமி பாடினாங்க. அந்த பாடலில் அப்பாவி ஏழை சாதி மக்களை சுட்டு கொல்றது எந்த வகையில் நியாயம்னு ஒரு வரியை பாடினாங்க. இது ரொம்பவே உருக்கமாக இருந்துச்சுங்க. பாட்டை கேட்ட எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நீயா நானா கோபினாத் வந்திருந்தாருங்க. ராஜலட்சுமியோட பாட்டை கேட்டு மக்களை காப்பாற்ற பல நல்ல சட்டங்கள் இருக்குது, ஆனால் மக்களை தீயவர்கள் கிட்ட இருந்து காப்பாற்ற நல்ல மனிதர்கள் இல்லைன்னு கோபினாத் தன்னோட கருத்தை சூப்பர் சிங்கர் அரங்கில் பதிவு செஞ்சாருங்க. கோபிநாத்தோட இந்த கருத்துக்கு சமூக வலைத்தளங்களில் ஆதரவு அதிகரிச்சுட்டு வருது. ராஜலட்சுமி என்னதான் இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினாலும் அவங்களோட நாட்டுப்புற பாடல்களை தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு தாங்க இருப்போம். ராஜலட்சுமி அப்பாவி மக்களை பற்றி பாடின இந்த பாடல் பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.